இங்க விஜய் என்பவர் வெறும் கை காமிச்சுக்கிட்டு நாலு வரி பேசிக்கிட்டு அஞ்சு நிமிஷம் பேசிக்கிட்டு இதான் என்னோட அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மக்களோட பிரச்சனைகள், போதைப் பொருள், இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகள், பெண்களுக்கு அத்தனை விஷயங்கள், பள்ளிக்கூடத்துல வந்து சரியான உணவு கொடுக்கறது இல்லை, காலை உணவு கொடுக்கறேன்னு சொல்லிட்டு சரியான உணவு கொடுக்கறது இல்லை, இந்த மாதிரி பல பல விஷயங்கள் இருக்கு. ஒரு சாதனைகள், ஒரு சாதனை கூட செய்யாத திமுக இருக்கு. ஆனா வெறும் அஞ்சு நிமிஷம் மட்டும் பார்த்துட்டு மாஸ்க் காமிச்சிட்டு போறது அரசியல் கிடையாது. விஜயை பார்த்து பயப்படுறதுக்கு நம்மளுக்கு அவசியமே கிடையாது. இளைஞர்கள் வேணா அங்க போய் மாசுக்காக ஆசைக்காக பார்க்கலாம். ஆனா வரலாறு தெரிஞ்சவங்க, உண்மையான ஹிஸ்டரி தெரிஞ்சவங்க, உண்மையான நிர்வாகம் என்னன்னு தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது அப்படின்றத நான் சொல்லுவேன்.